நான் உயர்ந்தவன், நீங்க எல்லாம் தாழ்ந்தவர்கள். இதுதான் பிராமணிக்கல் மைண்ட் செட், இதுதான் பிஜேபி மைண்ட் செட், இதுதான் ஆர்எஸ்எஸ் மைண்ட் செட். இந்த சாதியவாதிகள்லாம் என்னை வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது, இவர் தலித்து அப்படின்னு ஒதுக்கி முத்த முத்திர கொத்த பார்க்கறான். இந்த தலித்துகளிலே இருக்கிறவன்லாம் எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது, திருமாவளவன் பறையன். திமுகவோட இருந்து நம்ம பதவிக்கு வரலாங்கிறதுக்காக இல்லை, நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன். திமுகவுக்கு கொத்தடிமை, திமுக விட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அது கூட உன்னால வாங்க முடியாம தான் நீ கிடைக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியலையே. இந்திய மண் முழுவதும் எந்த பிரச்சனையை தொட்டாலும் காஸ்ட் தான் பேசிக் ஃபேக்டர். அதை வச்சுதான் எல்லாத்தையுமே முடிவு பண்றான். சட்டத்தை இயற்றுவதாக இருந்தாலும் சரி, வேறு என்ன விதமான ஒரு நிலைப்பாடுகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி, சாதியை ஒரு அளவுகோலாக கொள்றான்.
ஒடுக்கப்படுபவர் எவராயினும் அவர்களின் குரலாய் சமநீதி காக்க முழங்கட்டும் எங்கள் ஓர் பறை முழக்கம்.